அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 255 பெருக்கல் 458 அதை கால்குலேட் பண்ணோம்னா 790 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பரில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 987. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும், ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 97, பிஆர் 97 அப்படியே தூக்கி ஏசி போர்டில் இன்றைக்கி வச்சுருக்கிறாங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கிற ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. பெருக்கல் முறையில் 894 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 505 838. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 838 நோட் பண்ணிக்கிறோம். 838. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 663. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 663 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 592 722. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 722 நோட் பண்ணிக்கிறோம். 722. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 528. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 528 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 472 032. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 032 நோட் பண்ணிக்கிறோம். 032. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 822. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 822 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 734 868. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 868 நோட் பண்ணிக்கிறோம். 868. அடுத்து பார்த்தீங்கன்னா 101 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 902 94. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. அடுத்து பார்த்தீங்கன்னா 775 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 692 850. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 850 நோட் பண்ணிக்கிறோம். 850. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 135. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 135 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 120 690. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 449. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 449 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 401 406. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 406 நோட் பண்ணிக்கிறோம். 406. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 574. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 513 156. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம். 156. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 319. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 319 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 285 186. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 186 நோட் பண்ணிக்கிறோம். 186. அடுத்து பார்த்தீங்கன்னா 242 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 216 348. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 348 நோட் பண்ணிக்கிறோம். 348. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 427. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 427 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 381 738. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 738 நோட் பண்ணிக்கிறோம். 738. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் மூணாம் நம்பரும் 367. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 367 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 328 098. இதில் கடைசியில் மூணு நம்பர் 098 நோட் பண்ணிக்கிறோம். 098. அடுத்து பார்த்தீங்கன்னா 542 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 484 548. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 548 நோட் பண்ணிக்கிறோம். 548. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 783. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 783 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 700 002. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 002 நோட் பண்ணிக்கிறோம். 002. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 244. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 218 136. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்து பார்த்தீங்கன்னா 255 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 227 970. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 970 நோட் பண்ணிக்கிறோம். 970. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும்.
987 9ஆம் நம்பர் ஏ போர்ட்லையும் 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 987 பெருக்கல் 894. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 894. இதை கால்குலேட் பண்ணோம்னா 882 378. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 378 நோட் பண்ணிக்கிறோம். 378. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 29/5/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 30ஆம் தேதி கர்னியா ப்ளஸ், அதாவது கர்னியா ப்ளஸ் KN 524வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா, 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் 1 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் 1 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 1 நாள் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாயிரு. 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆயிடுச்சு நண்பா. அதாவது மாதத்தில் பாதி நாளுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக ஆயிரும். அடுத்தது 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 8ஆம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 8ஆம் நம்பர் சி போர்டு வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிடுச்சு. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 31 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 33 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு, மாதத்தில் 14க்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 12 நாள் ஆச்சுன்னா நண்பா ஒரு மாதமாயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பர், பி போர்டில் 8ஆம் நம்பர், சி போர்டில் 7ஆம் நம்பர், அதாவது 9 8 7 இந்த மாதிரி ரிசல்ட்டு கொடுத்துக்கிறாங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதிருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 41 நாள், 41 இல்லை 42 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு.
அது வரைக்கும் 9ஆம் நம்பர் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் 9ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 0, இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 9ஆம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 0, இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வரல நண்பா பி போர்டில். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 0, 8ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், இல்லைன்னா 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் வரலாம், இல்லைன்னா ஒரு 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.